எல்லோருக்கும் வணக்கம். இயற்கையை வணங்கி இந்த பதிவு உங்களுக்காக வெளியிடுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு மிக மிக ஒரு முக்கியமான ஒரு பதிவு. உடலுறவு மேற்கொள்வதற்கு முன்னாடி நம்ம எந்த மாதிரி உணவுகள் எடுக்கணும். ஏன்னா இன்றைக்கி நிறைய விளம்பர படங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் ஏகப்பட்ட மாத்திரைகள், மருந்துகள், டானிக் வகையில் சிறப்பு வடிவத்தில் வந்து குறிப்பாக அந்த குதிரை படமெல்லாம் போட்டு ரொம்ப எனர்ஜி, நீண்ட நேரம் வந்து அந்த தாம்பத்திய உறவு வந்து நம்ம நீடிக்க முடியும்னு பல வகையான பக்க விளைவுகள் ஏற்படக்கூடிய பல மருந்துகள் வந்து இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் இருக்குது. அதை நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதில் சைடு எஃபெக்ட் வரும்னு கூட தெரியாமல் அதை பயன்படுத்திகிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி மருந்து மாத்திரைகள் இல்லாமல் இயற்கையான உணவுகள் மூலமாகவே நமது தாம்பத்திய உறவை வந்து எப்படி ஆரோக்கியப்படுத்த முடியுங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் வீட்டிலேயே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிக எளிமையான உணவுகளை வைத்துக்கொண்டே அந்த தாம்பத்திய உறவை வந்து நம்ம ஆரோக்கியப்படுத்த முடியும். மன நிறைவோடு திருப்திகரமாக அதை மாற்ற முடியும். ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல் உணவு என்ன தெரியுங்களா? ஆயிஸ்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கடல் சிப்பி. இந்த சிப்பி நீங்கள் சாப்பிட்ட உடனே உங்களுடைய உடலில் பார்த்தீங்கன்னா அந்த டெஸ்டாஸ்டரோன் சொல்லக்கூடிய அந்த ஆண்மைக்கான அந்த ஹார்மோன் பார்த்தீங்கன்னா வேகமாக உற்பத்தி செய்யக்கூடிய ஆற்றல் வந்து இந்த சிப்பிக்குள் இருக்கிறது. இந்த கடல் சிப்பியானது பார்த்தீங்கன்னா அதிகமான ஜிங்க் என்கிற அந்த சக்தியை கொண்டது. ஜிங்க்குங்கிற அந்த சக்தி வடிவம் வந்து நமது உடலில் சென்ற உடனே பார்த்தீங்கன்னா டெஸ்டாஸ்டரோன் சொல்லக்கூடிய அந்த ஹார்மோனை வந்து அது தூண்டி விட்டுவிடும். ஸோ அதன் காரணமாக உங்களுடைய தாம்பத்திய உறவானது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக காணப்படும். அது மட்டும் இல்லை, நிறைய ஆண்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையான அந்த ஸ்பெம் மோட்டிலிட்டி வந்து நிறைய பேருக்கு வந்து குறைபாடாக இருக்கும். அதாவது அதனுடைய அந்த விந்து அணுவானது பார்த்தீங்கன்னா நீந்துவதில் வந்து ஏற்படக்கூடிய பிரச்சனை, அதாவது ஆரோக்கியமற்ற விந்தணு இருப்பதால் பார்த்தீங்கன்னா அதனால் வந்து கரெக்டாக நீந்த முடியாது. ஸோ அந்த மோட்டிலிட்டி பிரச்சனையை வந்து இந்த சிப்பியானது சரி செய்கிறது. ஸோ நீங்கள் வந்து அந்த தாம்பத்திய உறவில் ஈடுபடுவதற்கு முன்னாடி நீங்கள் இந்த சிப்பி இந்த மாதிரி உணவுகளை நீங்கள் எடுப்பது ரொம்ப நல்லது. இந்த சிப்பிக்கு அப்புறம் எந்த உணவுகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நண்டு. நண்டை நீங்கள் குழம்பாகவோ அல்லது வேறு ஏதாவது ஒரு வடிவத்தில் அந்த நண்டை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா போதும், அதிலும் உங்களுக்கு தேவையான ஜிங்க் உள்ளது. அது மட்டும் இல்லை, மாட்டிறைச்சியாக இருக்கட்டும், ஆட்டிறைச்சி, வாத்து இறைச்சி போன்ற ரெட் மீட்டில் வந்து அதிகமான ஜிங்க் உள்ளது. சரி, இப்போ நான்வெஜ் சாப்பிட முடியாதவர்கள் என்ன பண்ணலாம்னா முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்புலையும் ஜிங்க் இருக்கிறது. அதே மாதிரி யோகட் எடுத்துக்கோங்க, பம்கின் சீடு எடுத்துக்கோங்க. அதாவது இந்த விதை நிறைந்த உணவுகள் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஜிங்க் வந்து காணப்படுகிறது. ஸோ இந்த உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இரண்டாவது உணவு என்ன தெரியுமா? பாமகிரானேட், அதாவது மாதுளை பழம். மாதுளையும் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருவருக்குமே அந்த இரத்த நாளங்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த இரத்த நாளங்களில் இரத்த ஓட்டத்தை சீராக்குகிறது. குறிப்பாக இந்த ஆண் உறுப்பிற்கு செல்லக்கூடிய இரத்த நாளங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி பெண் உறுப்பிற்கு செல்லக்கூடிய இரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய அந்த இரத்த ஓட்டத்தை வந்து சீராக்குகிற ஆற்றல் வந்து மாதுளைக்கு உள்ளது. ஸோ தாம்பத்திய உறவு மேற்கொள்வதற்கு முன்னர் வந்து இந்த மாதுளை பழத்தை நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடலாம். மூன்றாவது எல்லோருக்குமே தெரிந்த டார்க் சாக்லேட்.
ஏன் இந்த டார்க் சாக்லேட் வந்து குறிப்பாக இந்த தாம்பத்திய உறவில் வந்து அதிக பங்கு வகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டார்க் சாக்லேட் நீங்கள் சாப்பிட்ட உடனே பார்த்தீங்கன்னா செரட்டோனின் சொல்லக்கூடிய ஒரு வகையான என்சைம் வந்து உற்பத்தி ஆக ஆரம்பிச்சிடும். இது வந்து காம உணர்வை வந்து தூண்டும். அது மட்டும் இல்லை, ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கக்கூடிய அந்த மூடு இருக்கு இல்லையா, அந்த காம உணர்வை வந்து அதிகப்படுத்தக்கூடிய சக்தி உள்ளது. அது மட்டும் இல்லை, இந்த டார்க் சாக்லேட்டில் இருக்கக்கூடிய ஃபீனைல் ஈத்தலாமின்கிற அந்த சக்தியானது பார்த்தீங்கன்னா இருவருக்குமே அந்த மூடு வந்து குறையாமல் பார்த்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உள்ளது. ஸோ அந்த தாம்பத்திய உறவு முடியும் வரை பார்த்தீங்கன்னா அவர்களை பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஆற்றல் வந்து இந்த டார்க் சாக்லேட்டுக்கு உள்ளது. ஸோ டார்க் சாக்லேட்டும் நீங்கள் தாம்பத்திய உறவு மேற்கொள்வதற்கு முன்னர் நீங்கள் சாப்பிடலாம். அடுத்த உணவு என்ன தெரியுங்களா? நேச்சுரல் வயாகிரான்னு சொல்லக்கூடிய ஒரு உணவுங்க. அது என்னங்க உணவு? வாட்டர் மெலன், தர்பூசணி. இன்றைக்கி வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எல்லோரும் ஒரு தர்பூசணி வாங்கி வச்சுக்கோங்க. தர்பூசணி எப்படி ஒரு நேச்சுரல் வயாகிராவாக செயல்படுகிறது? அதில் இருக்கக்கூடிய ஒரு அமினோ ஆசிட் தாங்க. அதாவது வாட்டர் மெலனில் இருக்கக்கூடிய சிட்ருலின் சொல்லக்கூடிய அந்த அமினோ ஆசிட் பார்த்தீங்கன்னா நமது உடலுக்குள்ளே சென்ற உடனே ஆர்ஜினின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான அமினோ ஆசிட்டாக அது கன்வெர்ட் ஆகிடும். அது என்னதுங்களா பண்ணுது? நைட்ரிக் ஆக்சைடை வந்து நமது உடலில் வந்து உற்பத்தியாக்கி விட்டுரும். அது என்ன பண்ணும்? இந்த நைட்ரிக் ஆக்சைடு என்னதுங்களா பண்ணும்? எங்கெல்லாம் இந்த மசில்ஸில் இணைந்திருக்கக்கூடிய நுண்ணிய ரத்த நாளங்கள் இருக்கு இல்லையா, அதை எல்லாத்தையுமே சீராக்கிடும். அப்போ ஆணுறுப்பாக இருக்கட்டும் பெண்ணுறுப்பில் இருக்கக்கூடிய இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். அந்த மசில்ஸ் பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங் ஆகிடும். அதனால தான் தர்பூசணியை நம்ம வந்து ஒரு நேச்சுரல் வயாகிரான்னு நம்ம சொல்கிறோம். அடுத்த உணவு என்ன தெரியுங்களா? அவகேடோ. அவகேடோ பார்த்தீங்கன்னா பெண்களுடைய அந்த மூடை வந்து அதிகப்படுத்தக்கூடிய ஆற்றல் உள்ளது. ஏன்னா அவகேடோவில் பார்த்தீங்கன்னா அந்த பழத்தில் பார்த்தீங்கன்னா நேச்சுரலாகவே வைட்டமின் பி சிக்ஸ் அடங்கி இருக்கிறனால அது அந்த பெண்களுடைய அந்த மூடு இருக்கு இல்லையா, அந்த காம உணர்வை வந்து தக்க வைக்க அந்த அவகேடோங்கிற அந்த பழம் வந்து உதவி செய்கிறது. அதே மாதிரி ஸ்ட்ராபெரி. ஸ்ட்ராபெரியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்ட்ராபெரி சாப்பிட்ட உடனே உங்களுக்கு ஆக்சிடோசின்கிற ஒரு ஹார்மோன் வந்து நம்ம உடலில் வந்து உற்பத்தி ஆகும். இந்த ஆக்சிடோசின்கிற ஹார்மோனே பார்த்தீங்கன்னா லவ் ஹார்மோன்னு அழைக்கப்படுகிறது. ஸோ கணவனுக்கும் மனைவிக்கும் இருக்கக்கூடிய அந்த காதல், அந்த உணர்வை வந்து இந்த ஸ்ட்ராபெரி வந்து தூண்டி விடுகிறது. ஸோ அதன் காரணமாக உங்களுடைய தாம்பத்திய உறவு பார்த்தீங்கன்னா திருப்திகரமாக மனநிறைவோடு இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. அதுக்கு அடுத்த உணவு பார்த்தீங்கன்னா கீரைகள். கீரைகள் எப்படி வந்து இந்த தாம்பத்திய உறவுக்கு ஹெல்ப் பண்ணுன்னா, கீரைகள் இருக்கக்கூடிய மெக்னீஷியம், அந்த மெக்னீஷியம் பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் சென்ற உடனே இரத்த நாளங்கள் எல்லாமே சீராயிடும். இரத்த ஓட்டம் எங்கெல்லாம் செல்லலையோ அந்த பகுதிக்கெல்லாமே இந்த ரத்தத்தை வந்து கொண்டு செல்லக்கூடிய அந்த பணியை வந்து மெக்னீஷியம் சக்தி வந்து மிக எளிதாக செய்துவிடும். ஸோ அதன் காரணமாக உங்களுடைய அந்த காம உணர்வாக இருக்கட்டும், உங்களுடைய மூடாக இருக்கட்டும், ஸோ உங்களுடைய அந்த உறுப்புகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஆக்டிவ் ஆகிடும். ஸோ நீங்கள் தாம்பத்திய உறவு மேற்கொள்ளும் போது அந்த கீரையை வந்து சூப்பாக செய்து சாப்பிடுவது ரொம்ப நல்லது. அடுத்த உணவு என்ன தெரியுங்களா? ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் உள்ள உணவு. அது என்ன தெரியுங்களா? கடல் சார்ந்த எல்லா வகையான மீன்களும், குறிப்பாக மத்தி, அயிலை, சூறை, நெத்திலி, இந்த மாதிரி மீன்கள் எல்லாம் நீங்கள் சாப்பிடும்போது அதுவும் உங்களுடைய ரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய பாதிப்பை வந்து அகற்றி, ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ரத்த நாளங்களில் வந்து இன்ஃபெக்ஷன் இருக்கும், இன்ஃப்ளமேஷன் இருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அடங்கியுள்ள உணவுகள் பார்த்தீங்கன்னா சரி செய்துவிடும். அதன் காரணமாக உங்களுடைய அந்த தாம்பத்திய உறவு பார்த்தீங்கன்னா நல்ல சீராக இருப்பதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒமேகா த்ரீ அடங்கியுள்ள உணவுகள் எடுங்க. ஒருவேளை நீங்கள் மீன் சாப்பிடலன்னா உங்களுக்கு இந்த ஃப்ளாக்ஸ் சீடாக இருக்கட்டும், சியா சீடாக இருக்கட்டும், வால்நட் போன்ற உணவுகளில் பார்த்தீங்கன்னா தேவையான ஒமேகா த்ரீ உள்ளது. ஸோ இதெல்லாம் தான் நீங்கள் தாம்பத்திய உறவு மேற்கொள்வதற்கு முன், அதாவது உடல் உறவு கொள்வதற்கு முன்னர் நீங்கள் எடுக்க வேண்டிய நல்ல உணவுகள். சரி, எந்த வகையான பழக்கங்கள் வந்து இல்லை எந்த வகையான உணவுகள் வந்து உங்களுடைய தாம்பத்திய உறவை வந்து சீர்குலைக்கிறது, அதுவும் தெரிந்து கொள்ளுங்கள். முக்கியமாக ஆல்கஹால். யாரெல்லாம் வந்து மது அருந்தி விட்டுட்டு உடல் உறவு கொள்ளக்கூடிய பழக்கம் இருக்கோ தயவு செய்து அதை நிறுத்திடுங்க. ஏன்னா மது உள்ளே சென்ற உடனே உங்களுடைய அந்த நீர் பற்றாக்குறை, டீஹைட்ரேஷனுங்கிற ஒரு நிலைக்கு வந்து அந்த உடல் சென்று விடும். அதன் காரணமாக டெஸ்டாஸ்டரனுடைய அந்த அளவு பார்த்திங்கன்னா மிக வேகமாக குறைய தொடங்கிடும். அது மட்டும் இல்லை, ரத்த ஓட்டம் வந்து சீராக இருக்காது. ஸோ பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், நீங்கள் மது அருந்தி விட்டுட்டு இந்த மாதிரி தாம்பத்திய உறவுல மேற்கொள்ளக்கூடிய பழக்கம் இருந்ததுன்னா அதை தயவு செய்து நிறுத்திடுங்க. இரண்டாவது பார்த்திங்கன்னா டிரான்ஸ்ஃபேட் உணவுகள். டிரான்ஸ்ஃபேட் உணவுகள்னால் நீங்கள் சாப்பிடக்கூடிய பேக்கரி உணவுகள் அனைத்துமே இந்த டிரான்ஸ்ஃபேட் என்ன பண்ணுன்னா நமது ரத்த நாளங்களை பாதிப்படைய செய்கிறது. இரத்த ஓட்டத்தை வந்து தடை செய்யக்கூடிய தன்மை வந்து இந்த டிரான்ஸ்ஃபேட்டுக்கு உள்ளது. ஸோ அந்த உணவுகளை நீங்கள் படிப்படியாக குறைத்து கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் புகைப்பிடிப்பது. யாரெல்லாம் புகைப்பிடிக்கிறீங்களோ அவங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த நுண்ணிய ரத்த நாளங்கள் எதுவுமே பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகாது. ஏன்னா இந்த புகைப்பிடிப்பதால் வந்து இந்த நுண்ணிய ரத்த நாளங்களுடைய அந்த சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, அது வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அதன் காரணமாக என்ன நடக்கும், ரத்தம் எதுவுமே பாயாது. ஸோ இந்த ஆணுறுப்புக்கெல்லாம் வந்து அந்த ரத்தம் பாயாதனால தான் உங்களுக்கு அந்த விரைப்புத்தன்மை வந்து குறைவதற்கு காரணம். அந்த விரைப்புத்தன்மையை இல்லாமல் போவதற்கு இந்த ஸ்மோக்கிங் ஒரு மிக முக்கிய காரணமாக இருக்குது. ஸோ இந்த உணவுகளும் இந்த பழக்கங்களும் தான் உங்களுடைய தாம்பத்திய உறவை வந்து சீர்குலைக்கக்கூடிய ஒரு காரணியாக உள்ளது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஆண்மையை குறைக்கக்கூடிய காரணியாகவும் இது அமைந்துள்ளது. அதே மாதிரி இந்த தாம்பத்திய உறவில் ஈடுபடுபவர்களுக்காக இன்னொரு டிப்ஸ் என்ன தெரியுங்களா? வாரத்தில் மூன்று நாட்கள் குறைந்தது ஒரு மணி நேரம் வந்து நீங்கள் நடைப்பயிற்சி அல்லது ஜாகிங், முடிந்தால் ரன்னிங், இந்த மாதிரி பயிற்சிகள் பண்ணுங்கள். சைக்கிளிங் தெரிஞ்சால் சைக்கிளிங் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு நீச்சல் பயிற்சி தெரிஞ்சதுன்னா நீச்சல் பயிற்சி பண்ணுங்கள். இது எல்லாமே உங்களுடைய ஆண்மையை வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு பயிற்சிகளாகும். ஸோ இதை தொடர்ந்து பண்ணிங்கன்னா போதும், உங்களுடைய அந்த தாம்பத்திய உறவு பார்த்தீங்கன்னா மென்மேலும் உங்களுக்கு நன்றாக ரொம்ப மனநிறைவோடு திருப்திகரமாக அமைவதற்கு ஹெல்ப் பண்ணும். சரியா? ஸோ இது ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவு. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த பதிவை கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.